காலங்களுக்கு அதிபதியாக திகழக்கூடியவர் தான் kala bhairavar. மேலும் இவர் அனைத்து கிரகங்களுக்கும் குருவாகவும், அதிலும் குறிப்பாக சனீஸ்வர பகவானுக்கு குருவாகவும் திகழக்கூடியவர். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பயமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட எதிரிகள் தொல்லையாக இருந்தாலும் அவை அனைத்தையும் நீக்கக்கூடிய அற்புதமான தெய்வமாகத்தான் kala bhairavar திகழ்கிறார். அப்படிப்பட்ட கால பைரவருக்கு உகந்த theipirai ashtami அன்று வீட்டில் எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காரிய தடைகள் நீங்க வேண்டும் என்று நினைப்பவர்களும், சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்க வேண்டும் என்று நினைப்பவர்களும், எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் விலக வேண்டும் என்று நினைப்பவர்களும், மனபயம், யமபயம் போன்ற அனைத்து விதமான பயங்களும் விட்டு விலக வேண்டும் என்று நினைப்பவர்களும் கால பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட கால பைரவரை வீட்டில் எளிமையான முறையில் வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனி மாதத்தின் theipirai ashtami என்பது ஜூன் மாதம் 18ஆம் தேதி காலை 10:58 மணிக்கு தொடங்கி மறுநாள் ஜூன் மாதம் 19ஆம் தேதி காலை 8:58 மணி வரை இருக்கிறது. அதனால் நாம் பைரவரை வழிபாடு செய்வதற்கு ஜூன் மாதம் 18ஆம் தேதி காலை 11 மணியிலிருந்து ஜூன் மாதம் 19ஆம் தேதி காலை 9 மணிக்குள் இருக்கக்கூடிய நேரத்தில் ராகு காலம், யமகண்ட நேரத்தை தவிர்த்துவிட்டு மீதம் இருக்கும் நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வழிபாட்டை வீட்டில் செய்வதற்கு பைரவரின் சிலையோ படமோ இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கால பைரவரின் சிலை படம் இருக்கும் பட்சத்தில் அதை சுத்தம் செய்து சந்தனம், குங்குமம், புனுகு வைத்து கொள்ளுங்கள். சிலை இருக்கும் பட்சத்தில் பன்னீரால் அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். அப்படி படமோ சிலையோ இல்லை என்பவர்கள் பைரவரை நினைத்து தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் நல்லெண்ணெய் தீபமாக இருக்க வேண்டும். ஒரு வெள்ளை நிற துணியை எடுத்து அதில் 54 என்ற எண்ணிக்கையில் மிளகை போட்டு மூட்டையாக கட்டி அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் வடக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. பிறகு இந்த தீபத்திற்கு முன்பாக உப்பு சேர்க்காத தயிர் சாதத்தை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அடுத்ததாக சிவப்பு நிற மலர்களை பயன்படுத்தி கால பைரவரின் ஓம் கால பைரவாய நமோ நமக என்ற மந்திரத்தை 108 முறை அந்த விளக்கிற்கு முன்பாக வைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் கால பைரவரின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அவரின் அருளால் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். அனைத்து சிவாலயங்களும் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய கால பைரவரை theipirai ashtami நாளில் இந்த முறையில் வீட்டில் வழிபாடு செய்பவர்களுக்கு kala bhairavar காவல் தெய்வமாக இருந்து காப்பாற்றுவார். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.